தொழிலாளர் தோழர் அனைவருக்கும் வணக்கம். கொக்கோ கோலா தொழிலாளர்களுடைய பேச்சுவார்த்தை சம்பந்தமாக அது எதை நோக்கி செல்கிறது என்பது சம்பந்தமாகவும், பேச்சுவார்த்தை கடந்த பத்து மாதத்திற்கு மேலாக நடந்து ஒரு குறுகிய காலத்துக்குள் முடியும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் பேச்சுவார்த்தையினுடைய போக்குகளை தொழிலாளர்களுக்கு உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த காணொளியை நாங்கள் உங்களுக்கு பதிவிடுகிறோம். தோழர்களே, சிஐடி சங்கம் தலைமையேற்ற பின்னால் இந்த நிர்வாகத்தோடு பேச்சுவார்த்தை பத்து பதினோரு சுற்று பேச்சுவார்த்தை நடத்திய பின்னாலும் கூட நிர்வாகத்தின் தரப்பிலிருந்து ஒரு முன்னேற்றகரமான சூழல் இல்லை என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நம்மளுடைய ஒப்பந்த காலம் என்பது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபது காலங்களிலே நாம் போட்டிருக்கக்கூடிய ஊதிய ஒப்பந்த தொகை என்பது பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா. அதற்கு முன்னால் நாம் போட்ட ஒப்பந்தத்திலே எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பெற்றிருக்கிறோம். அப்போ இந்த எட்டு வருட காலமாக நாம் பெற்றிருக்கக்கூடிய பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா என்பது கடந்த ஒப்பந்தம் போடும்போதே போதுமானதாக இல்லை என்ற உணர்வு தொழிலாளர்கள் மத்தியிலே வந்திருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். நிர்வாகத்தினுடைய இந்த போக்கை பற்றி பேசும்போது அவர்கள் பொதுவாக நாடு முழுவதும் கொக்கோ கோலா நிறுவனங்களிலே ஒரே தொகையை மூன்று ஆண்டு மூன்று ஒப்பந்தம், ரெண்டு ஒப்பந்தம், நான்கு ஒப்பந்தத்துக்கு போடுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் சொன்னோம், இந்த காலத்திலே மிகப்பெரிய அளவில் தொழில் உற்பத்தி நவீனமாயிருக்கிறது, உற்பத்தியிலே தொழிலாளர்களுடைய ஈடுபாடு என்பது அதிகமாயிருக்கிறது, தொழிலாளர் வாங்கும் சம்பளத்திலே ஒரு தேக்க நிலை தொடர்ந்து இருப்பதை நாங்கள் அனுமதிக்க முடியாது என்பதை பேசினோம். அப்படி பேசும்போது அவர்கள் கடந்த ஒப்பந்த ஒப்பந்தத்திற்கு பின்னால் நாங்கள் வழங்கி இருக்கக்கூடிய போனஸிலே உயர்வு இருக்கிறது, மற்ற இடங்களிலே அப்படி இல்லை என்று சொன்னார்கள். டிஎம்எஸ் தொகை என்பது நாங்கள் கொடுக்கிறோம், இந்த தொகையெல்லாம் மற்ற இடங்களிலே பெரிய அளவுக்கு இல்லை. பொதுவாக பெங்களூரோ வேறு காளாஸ்திரியோ அங்கே வாங்கக்கூடிய சம்பளத்தை காட்டிலும் அதிகமாக பெருகக்கூடிய நிலைமை என்பது கொக்கோ கோலா நேமம் நிறுவனத்திலே இருக்கிறது என்று சொன்னார்கள்.
நாங்கள் அதிகாரப்பூர்வமான பல்வேறு ஆவணங்களை தொகுத்து அவர்கள் வாங்கும் அடிப்படை ஊதியத்திலே கடந்த நான்கு வருடங்களிலே ரூபாய் ஆறாயிரம் உயர்ந்திருக்கிறது அடிப்படை சம்பள உயர்வால் என்பதை புள்ளிவிவரமாக சொன்னோம். அது மட்டுமல்ல, இந்த மூன்று ஆண்டுகளிலே உற்பத்தி என்பது கடுமையாக உயர்த்தியிருக்கிறோம், அதனுடைய புள்ளி விவரங்களை கூட நாங்கள் கொடுக்க தயார் என்பதை சொன்னோம். உற்பத்தி உயர்வு உயர்கிறது. நம்மளுடைய ஏற்கனவே பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய போனஸ் என்பது, ஓவர் டைம் என்பது மிகப்பெரிய அளவில் நாம் இந்த காலத்தில் இழந்திருக்கிறோம். இன்சென்டிவ் தொகை இன்சென்டிவ் தொகை என்பது குறைந்திருக்கிறது. அப்போது அப்படி என்றால் காளஹஸ்தி, பெங்களூர் போன்ற நிறுவனங்களிலே பெறக்கூடிய தொழிலாளர்கள் பெறக்கூடிய சம்பளத்தை காட்டிலும் குறைவாக பெறுவதும், கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய ஃபைனான்சியல் பெனிஃபிட் என்று சொல்லக்கூடிய நமக்கு நிதி ஆதாரங்கள் குறைவதும் நாங்கள் எப்படி சகித்து கொள்ள முடியும் என்பதை சொன்னோம். ஆனால் நிர்வாகம் இல்லை, மற்ற இடங்களிலே அதனுடைய உற்பத்தி இலக்கு என்பது அவங்களோட பட்டியலில் அதிகமாக இருக்கிறது, அதனுடைய நம்பர் ஒன்னாக, நம்பர் டூவாக, நம்பர் த்ரீயாக இருக்கிறோம், ஆனால் நாம் கடைசியாக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். சரி, இப்போது நிலைமை ஒரு லைன் கூடியிருக்கு, உற்பத்தியை துவங்கிட்டோம், நாம் எங்கே இருப்போம் என்பதை சொன்னோம். நாம் மேலே வருவோம், ஒன்று ரெண்டு மூணு என்ற இடத்துக்கு வருவோம், தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய பட்டியலுக்குள்ளே நாம் வருவோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு நம்மளுடைய உற்பத்தி என்பது ஆந்திராவுக்கு செல்கிறது, தெலுங்கானாவுக்கு செல்கிறது. எந்த வகையிலுமே தொழிலாளர்கள் இதில் பாதிக்கப்படுவதில்லையே என்று சொன்னோம். சந்தைப்படுத்துதலோ அல்லது விளம்பரங்களிலோ கொக்கோ கோலா நிறுவனம் செய்ய வேண்டியதை செய்வதற்கு தொழிலாளி எங்கே அதில் தொடர்பு இருக்கிறது என்று நாங்கள் கேட்டோம். நிறுவனம் விளம்பரப்படுத்துவதிலே அல்லது நிறுவனம் அதை சந்தைப்படுத்துவதிலே போட்டியை சமாளிப்பதிலே தொழிலாளர்களுக்கு எங்கே பங்கு இருக்கிறது? ஆகவே எங்களுக்கு சம்பள உயர்வு என்பது கண்டிப்பாக வேண்டும். பதினாலாயிரத்தி ஐநூறு இல்லை, நாங்கள் துவக்க பேச்சுவார்த்தையிலே சொன்னோம், பதினேழாயிரத்தி ஐநூறுக்கு மேலே பேசுறதுன்னா பேசுங்க, இல்லாட்டி பேச முடியாதுன்னு சொன்னோம். சரி, அவங்க தொடர்ந்து பேசும்போது பதினேழாயிரத்துக்கு ஐநூறுக்கு மேலே பேச்சுவார்த்தை துவக்குவாங்க, நாமளுடைய இலக்கு என்பது இருபதனாயிரத்துக்கு மேலே என்பதை பொதுக்குழுவிலே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாம் அதை நோக்கி செல்வது என்று சொன்னோம்.
அப்போ அவர்கள் அவர்கள் எங்களுக்கு இவ்வளவுதான் சொல்லியிருக்காங்க, இதுக்கு மேலே சொல்லலை, பதினாலாயிரத்தி ஐநூறு தான். சரி, சொல்கிறவனை கூப்பிடுவா. யார் சொல்லுகிறார்கள் பதினாலாயிரத்தி ஐநூறுக்கு மேலே கொடுக்க முடியாதுன்னா? சரி, பெங்களூர்லேருந்து திருப்பதி ஹெச்ஆர் வந்தார். சரி, அவர் வந்த ஒருபாடு ஒரு முன்னேற்றம் இருக்கும் என்று சொன்னால் முன்னேற்றம் இல்லை, அதே பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ இங்கே இருக்கிற ஹெச்ஆரும் திருப்பதியினுடைய அடுத்த கட்ட ஹெச்ஆருமே இதே நிலை என்று சொன்னால், நாம் பேச்சுவார்த்தையும் நம்மளுடைய கோரிக்கைகளையும் இதற்கு மேலே இருக்கக்கூடிய நிறுவனத்துடைய மேல்மட்டத்திற்கு கொண்டு கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா? அப்போ நம்ம செல்ல வேண்டுமா என்று சொன்னால், அடுத்த கட்டமாக தொழிலாளர்கள் காம்பவுண்டுக்குள்ளே பேசுகிறதை காட்டிலும் நிறுவனத்தோடு பேசுவதை காட்டிலும் நிறுவனத்தை விட்டு வெளியே மக்களுக்கு இதை தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்பது இன்றைக்கு இருக்குது. நாம் சில நடவடிக்கைகள் போக வேண்டியது இருக்கு. தொழிலாளருடைய ஒன்றுபட்ட நடவடிக்கை எங்களுக்கு தேவைப்படுது. அப்போ தலைவர்கள் பேசுவது என்பது தொழிலாளருடைய உணர்வோடு இணைந்திருக்கிறது என்பதை நாங்கள் காட்ட வேண்டியது இருக்கு. அப்போ நாம் சங்கம், சங்கத்து உறுப்பினர்கள், சங்கத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், தொழிலாளர்கள் அனைவருமே இந்த ஊதிய ஒப்பந்தம் நிர்வாகத்தோடு நடக்கக்கூடிய இந்த நடவடிக்கையை நாம் தொழிலாளர்கள் முழுவதும் அனைவருமே சேர்ந்து நின்று சங்க தலைமைக்கும் சங்கம் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கும் ஊக்கமும் உற்சாகமும் கொடுக்க வேண்டியது இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிர்வாகத்துக்கு நாம் காட்ட வேண்டியது இருக்கிறது. ஒரு மனிதனாக ஒன்றுபட்ட நடவடிக்கையாக நாம் சில நடவடிக்கைகளை திட்டமிட்டு வருகிறோம். அது ஒரு கட்டத்துக்கு அது வேலை நிறுத்தமாக கூட இருக்கலாம். எந்த காரணத்தை முன்னிட்டும் அப்படியேப்பட்ட ஒரு மிகப்பெரிய நடவடிக்கையை போவதை சங்கம் விரும்புவதில்லை. நிர்வாகம் அதை விரும்பினால் தொழிலாளர்களும் சங்கமும் அனைத்து பகுதியில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் செய்வோம் என்பதை நிர்வாகம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான துவக்க நிகழ்ச்சிகளை, துவக்க வேலைகளை சங்கம் துவக்கி இருக்கிறது என்பதை தொழிலாளர்களுக்கு புரிவதற்காகத்தான் இந்த காணொளி. ஆகவே நிர்வாகம் நேமத்திலே இருக்கக்கூடிய அது ஹெச்ஆர் ஆனாலும் சரி, இந்த நிறுவனத்தினுடைய இப்போ இங்கே இருக்கக்கூடிய பிரான்ச் மேனேஜர்ஸ்கள் அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டவர்கள் ஆனாலும் சரி, இதோடு மட்டுமே சங்கம் பேச்சுவார்த்தையை தன்னுடைய இலக்கை நோக்கி முடித்து கொள்ளும் என்பதை மட்டும் நினைத்து கொள்ள வேண்டாம்.
தொழிலாளர்களுடைய ஒன்றுபட்ட சக்தியோடு எங்களுடைய தேவைகளை புரிய வைத்து ஒரு சரியான ஒப்பந்தத்தை போடுவோம். அந்த ஒப்பந்தத்தை போடுவதற்கு தொழிலாளர்கள் ஒன்றுபட்டு நிற்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை மூலமாக தொழிலாளர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் தோழர்களே, வருகிற காலங்கள் ஒரு போராட்டங்களை நாம் இறங்க வேண்டியது இருக்கும். போராட்ட நடவடிக்கை என்பது ஒன்றுபட்ட நடவடிக்கைகளிலே நாம் ஈடுபட வேண்டியது இருக்கும். அப்போ நிர்வாகம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நிலையற்ற சந்தையிலே லாபத்தின் மீதான போட்டியை நாங்கள் சமாளித்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் தயார், எங்களுக்கு தொழிலாளர்களுக்கு அதில் என்ன பங்கு இருக்கிறது என்று கேட்கிறோம். நீ உற்பத்தியில் ஈடுபட சொல்ற, எல்லா ஷிஃப்ட்டையும் போட சொல்ற, போடுற வர்றோம். அரசு வேலை விடுப்பு விட்டிருக்கக்கூடிய அரசு விடுமுறைகளிலே வேலை செய்ய சொல்கிறீர்கள், செய்கிறோம். நாங்கள் எங்கள் குறை வச்சோம் உங்கள் ஷிஃப்ட்டுகளிலும் வேலைகளிலும்? இன்னும் இந்த நிறுவனம் குளிர்பான உற்பத்தி என்பதால் நாங்கள் அது அதற்கான முறையிலே ஒழுக்கமும் சுத்தமாகவும் வந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்களே. எங்ககிட்ட சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும் என்பதை நாங்கள் செய்கிறோம். ஆனால் எங்களுக்கு வேண்டியதை செய்யணும்ல. ஆகவே நாம் உற்பத்தி செய்கிறோம். மூன்று ஆண்டுல தொடர்ச்சியாக உற்பத்தி இலக்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. புதிய லைன் வந்திருக்குது. நம்மளுடைய உற்பத்தி ஆந்திரா தெலுங்கானா பகுதியிலே விஸ்தர விரிவாகி வியாபாரத்துக்கு போய் கொண்டிருக்கிறது. இப்புதிய லைனை ஓப்பன் பண்ணி மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தொழிலாளர்களுடைய ஒன்றுபட்ட ஒத்துழைப்பு நிர்வாகத்துக்கு தொடர்ந்து இருக்கிறது. ஆகவே நாம் தொடர்ந்து உற்பத்திக்கு ஆதரவாக இருப்போம். தொடர்ந்து நிர்வாகம் உற்பத்திக்காக எந்த தொழில்நுட்பத்தை கொண்டு வந்தாலும் சரி அதோடு இணைந்து நிற்போம். உற்பத்தியிலே உங்களோடு நாங்கள் ஒன்றுபட்டு நிற்போம். சந்தையும் விளம்பரமும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அதை அதை எங்கள் தலையில் கட்டாதீங்க. எங்களுக்கு வேண்டியது பதினாலாயிரத்தி ஐநூறு கடந்த எட்டு ஆண்டு காலமாக இந்த காலத்திலே கடுமையான விலைவாசி உயர்வு என்று சொல்லுகிறார்கள். பெட்ரோல் டீசல் விலை உயர்வானாலும் சரி, அல்லது உணவுப் பொருளுக்கான எண்ணெய், அரிசி, பருப்பு போன்ற உயர்வானாலும் சரி, அது இருநூறு இருநூத்தம்பது மடங்கு இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. ஆனால் சம்பளம் தொடர்ச்சியாக ஒரு நிலைத்த தன்மையோடு இருப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவேதான் தொழிலாளர்களுடைய உணர்வோடு நீங்கள் விளையாட வேண்டும் வேண்டாம். தொழிலாளர்கள் இன்றைக்கு உற்பத்தியிலே ஒரு மன நிம்மதியோடு உங்களோடு வேலை செய்ய, உற்பத்தியில் ஈடுபட நிர்வாகம் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை சங்கம் தொடர்ந்து எடுத்து வைத்து கொண்டிருக்கிறது. தோழர்களே, நீங்கள் முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும். நாம் எடுக்கும் நடவடிக்கையிலே நீங்கள் ஒரு சிறு நடவடிக்கையானாலும் சரி, அதை ஒன்றுபட்டு நிற்போம். ஒரு மனிதனைப் போல் நிற்போம். அனைவரும் ஒன்றாக நிற்போம். சங்கம், சங்க உறுப்பினர்கள், சங்கத்துக்கு அப்பாற்பட்டவர்கள், ஏன் இது கான்ட்ராக்ட் தொழிலாளர்களாக இருந்தாலும் கூட அவர்களும் இந்த ஒன்றுபட்ட நடவடிக்கையிலே ஒற்றுமையோடு இருப்போம். நாம் நிர்வாகத்தை பணிய வைப்போம். புரி லாபம் என்பது சம்ப தொழிலாளியினுடைய அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இந்த நிறுவனம் மேலோங்கி நிற்கிறது. அதற்கு உழைத்து கொடுத்த தொழிலாளர்களுடைய உழைப்பும் வேர்வையும் இருக்கிறது என்பதை அவர்களுக்கு புரிய வைப்போம். சரியான ஒப்பந்தத்திற்கு தொழிலாளர்கள் ஒன்றுபட்டு நிற்போம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். தோழர்களே, மீண்டும் நேரடியாக உங்களுடைய பொதுக்குழுவிலே பேசுவேன். தொடர்ந்து நாம் சந்திப்போம், ஒன்றுபட்டு நிற்போம். நம்மளுடைய ஒன்றுபட்ட போராட்டம் எப்பவுமே வெற்றியை கொடுக்கும். தோழர்களுடைய எந்த அடக்குமுறையானாலும் சரி, எந்த ஒடுக்குமுறையானாலும் சரி, எந்த மிரட்டலுக்கும் நாம் அசைந்து கொடுக்க மாட்டோம். நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே கவனமாக வேலை செய்ய வேண்டும். நிர்வாகம் நம்மளை மீண்டும் மீண்டும் சிக்கல்படுத்துவதற்கு, நம்மளை மீண்டும் மீண்டும் நம்மோடு வேறுபடுத்துவதற்கு அல்லது மிரட்டுவதற்கு பல்வேறு நடவடிக்கை எடுக்கும். நாம் அதெல்லாம் சந்தித்து நாம் முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.